ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக வந்துட்டு மீல் மேக்கர் வச்சு ஒரு sidedish தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மீல் மேக்கர் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து சின்ன சைஸ் தான். சின்ன சைஸில் வந்து நம்ம செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்துட்டு சுட தண்ணியில் வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டேன். ஊறிடுச்சுன்னா வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்பான்ச்சியாக ஆகிடும். ஏன்னா சுட தண்ணியில் போட்டு கொஞ்சம் கத கதன்னு ஊற வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து ஊறி வந்துடும். அதுக்காக தான். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து நீள்வாக்கிலே வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் மட்டும் போதும், தக்காளி கூட தேவையில்ல. ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஒரு பிஞ்ச் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து மசாலா சேர்த்துலாம். நான் வந்து குழம்புத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் இல்லைனா மல்லித்தூள் இருந்தால் தனித்தனியாக கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலாவோ இல்லைனா மட்டன் மசாலா இருந்தால் சேர்த்து விடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவரும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா ஃபஸ்ட்டு நல்லா வந்து இது கூடவே இந்த எண்ணெய் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து விட்டுருங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மீல் மேக்கர் ஊற வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் அந்த தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்த மாதிரி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து மீன் மேக்கரோடய நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கிளறி விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே வந்து ஏ அந்த காரெல்லாம் ஏறணுன்றதுக்காக தான் நான் லைட்டாக தண்ணி தெளித்து விட்றேன். இது வந்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து அப்படியே பரட்டி பரட்டி விடுங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லாவே வந்து ரெடியாகிருக்கும். இந்த பச்சை வாசனை, இந்த மசாலா வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டாலே கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவி மாதிரி ஆகிடும். இது வந்துட்டு இந்த கீரைக்கு, சாம்பாருக்கு, இது மாதிரி சைடு காரம் லைட்டாக இருக்கிற மெயின் டிஷ்ஷுக்கெலாம் வந்து கொஞ்சம் காரமாக இந்த மாதிரி நீங்கள் வந்து மீல் மேக்கரில் வந்து sidedish செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.